Kid Dolls, Kid Dolls, Kid Dolls, Kid Dolls, Kid Dolls.
ஒரு பெரிய மரத்தின் உச்சியில் ஒற்றை பழம் தொங்கிக் கொண்டிருந்தது. ஜம்போ பழம். அது மாம்பழம், வெறும் பழம் இல்லை, முந்திரி வழுத்தோசை சுவையுள்ள சூப்பர் பழம். டைனோசர் தாவி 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 பார்த்தது.
பழம் பழம் பழம், என் வயிறு கலகலக்குது.
அதே நேரம் குரங்கும்
இது என்ன மா, இது எனக்குத்தான்
என்று மரத்துக்கு ஊன்றிப் பிடித்து மேலே ஏறத் தொடங்கியது. அந்த நேரம் டைனோசர் கோபத்திலே மரத்தை ஆட்டுது. மரம் குலுங்குது போல ஆடுது.
யோ யோ யோ
பழம் நெறிகெட்டு கீழே விழுது என்று குரங்கு கீழே குதிச்சுது.
எப்பா
ஆனா டைனோசர் பழத்தை முகம் கசிய கசிய எடுக்குது.
ஷூக் ஷூக்.
ஓடி ஒரு குச்சியை எடுத்து டைனோசரின் வாயிலே நழுவ வைக்கும் போல வைத்து விடுது.
ஓஹோ, வாயிலே குச்சி, பழம் பார்க்காமல் போச்சு.
டைனோசர் ஆச்சரியத்தில். அவ்வளவுதான், குரங்கு சுடு சுடு கையால் பழத்தை தூக்கி எடுத்துக்கிட்டு
நன்றி நண்பா
என்று சொல்லி ஓடிச்சு. டைனோசர் அடுத்த காட்சி.
குரங்கா நில்.
குரங்கு ஓடுது, டைனோசர் விரட்டுது. ஓடி ஓடி குரங்கு ஒரு கல்லில் தடுக்கி பல்டி அடிச்சு கீழே விழுது. பழம் மேலே பறக்குது.
ஊன் ஊன் ஊன்.
சுழன்று மேலே கிளையா கிளையா. டைனோசரும் குரங்கும் கையை கீழே தூக்கி வாயைத் திறந்து என்று பறிக்க முயலுது.
என் பழம்
அதோ டைனோசர் கேட்ச் பண்ண போகுது. ஆனா எதிர்பாராத திருப்பு, பின்னால ஒரு பள்ளம்.
டாம்.
டைனோசர் பள்ளத்துக்குள் சுருண்டு விழுது. பழமும் அந்த பள்ளத்திலே பறந்து வந்து என்று பாறை ஓட்டைக்குள்ளே போய் விழுது.
ப்ளூப்
குரங்கு தாவி பள்ளத்துக்குள் டைனோசர் தலையை பாறை ஓட்டைக்குள் சிக்க வைக்குது.
உய்யோ, தலை மாட்டிக்கிடுச்சு.
அங்கே குரங்கு பாஸ் மாதிரி தாவி வருது.
நீயா? பழத்துக்கு வருஷம் தேடி வந்த குரங்கு நான்தான்.
கையால சுலபமா பழத்தை எடுத்துக்கிட்டு சாப்பிடுது. சாப்பிடும் ஒலி ஸ்ராப் ஸ்ரூப். டைனோசர் அசைக்கும் முடியாமல் சிக்கல். குரங்கு ஒரு பாட்டிலிருந்து இரண்டே வரி பாடுது.
பழம் என் பக்கம், பக்கத்திலே பழமிட்டம்.
அதுக்கு பின் ஒரு பட்டக்ஸ் ஸ்டைல் டான்ஸ். குரங்கு வாலடும்டும் தாளத்தில நடக்குது. கதையின் கடைசி காட்சி, குரங்கு சிரிச்சுக்கிட்டு கிளம்பும். டைனோசர் ஓட முடியாமல் ஒரு புழுதிய தின்னுது.
ஐயைய, இது என்ன?
வா.
மண்புழு சுவை.